நம்ம இந்தியாவோட UP ன்னு நம்ம எல்லாம் செல்லமாக சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயம் நடந்திருக்குதுங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அங்கே வந்து நரபலி அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க ஒரு 17 வயசு பையனை. இது என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னா, பங்காளி சண்டையின் காரணமாக வந்து 17 வயசு பையனை கடத்தி கொண்டு போய் நரபலி கொடுத்துருக்காங்க. ஒரு 17 வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் கிளம்பி போயிருக்கிறான். 11வது படிக்கிறான். +1 போன பையன் வந்து டியூஷன் முடிச்சுட்டு எப்பவுமே 5 மணி 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவானா. ஆனால் அந்த பையன் 7 மணி ஆகி வீட்டுக்கு வரலன்னு சொல்லி அவங்க அம்மா என்ன பண்ணிக்கிறாங்க, உடனே அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க யாருமே வரலன்னு சொல்லுவோம். டேரெக்டாக வந்து என்ன பண்ணான்னு சொல்லி ஹெட் மாஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. அந்த பையன் எங்கேயுமே சுற்றுற பையன் கிடையாது. வேலை உண்டு, வீடு உண்டு, ஸ்கூல் உண்டு, வீடு உண்டு, டியூஷன் உண்டுன்னு இருக்கிற பையன். அப்படி எங்கே போயிருப்பான்னு சொல்லி தெரியாமல் ரொம்பவே தடுமாறி இருக்கிறாங்க. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அடுத்த நாள் காலையில தான் போய் கம்ப்ளைண்ட் லேட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தொலை தொலைன்னு தொலைருக்கிறாங்க. ஒரு 4-5 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஏரிக்கரை ஓரமாக ஒரு சின்ன பையனுடைய தலை மட்டும் தனியாக கிடச்சிருக்குது. ஒரு சாக்கு வந்து ரத்தம் ஊறி போய் கிடக்குதுன்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. இவங்க உடனே அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு ஃபோட்டோ கிட்டலாம் பிடிச்சி உடனே அவங்க பேரண்ட்ஸுக்கு அனுப்பி விட்டு காட்டுறாங்க, இது உங்கள் பையனான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்தோன்னே ஆமாம் அது அவங்க பையன்தான். உடனே இவங்களுக்கு உடனே தூக்கி வாரி போட்டுருச்சு. இது என்ன ஆயிருக்கும், ஒரு 17 வயசு பையனை அந்த சொல்லுவாங்கள்ல கண்டந்துண்டமாக வெட்டுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வெட்டி போட்டுருக்காங்களே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும், இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ரொம்பவே திணறி இருக்கிறாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாக்குலோட எலுமிச்சை பழம், ஒரு சில மேஜிக்கல் பிளாக் மேஜிக் ஐட்டம்ஸ்லாம் இருந்திருக்குது. ஸோ அப்படின்னா இதை யாரும் வந்து நரபலி பண்ணியிருக்கிறாங்க. நரபலி அப்படிங்கிறது மனுஷனை பலி கொடுக்குறத நரபலிம்பாங்க. நரபலிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இது என்னவா இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பார்த்துருக்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு அந்த ஊர்லேயே பிளாக் மேஜிக் பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு சுற்றுவாங்கல்ல, அவங்களெல்லாம் பிடிச்சி விசாரிச்சிருக்கிறாங்க. அவங்கள இருந்துக்கிட்டு எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் பண்ணல, இதுக்கெல்லாம் எதுக்கு எங்களை கை காட்டுறீங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, காவல்துறை சிசிடிவி கேமராலாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. ரிசர்ச் பண்ணதில் ஒரே ஒரு வயசானவர் மட்டும் ஒரு மூட்டையை தூக்கிட்டு நடந்து போகிறது ஒரு சின்ன இன்பிட்டிவேட்டு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து பதிவாயிருக்குது. உடனே அந்த பெருசை தூக்குங்கடான்னு சொல்லி தொலைவி கண்டுபிடிச்சி அந்த பெரியவரை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த தூக்கிட்டு வந்த ஆள் தான் வந்து அந்த 17 வயசு பையனை கையை காலை கட்டி கழுத்தை அறுத்து கை காலெல்லாம் தனித்தனியாக வெட்டி சாக்கில் கட்டி கொண்டு வந்து ஏரியில் போட்டிருக்கிறான். அதுக்கு முன்னாடி ஒரு பூஜை பண்ணியிருக்கிறான், நரபலி பூஜை. அந்த ஆளை விசாரிக்கும் போது அந்த ஆள் என்ன சொல்கிறாரு, மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதாவது இந்த நரபலிங்கிற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டையினால தான் வந்து நடந்திருக்குது. நான் அதனால தான் நான் பண்ணேன், நான் ஒரு மிகப்பெரிய தொகையை ஒன்று என் கையில் காசாக வாங்கிறேன்னு சொல்லி அந்த வயசான மந்திரவாதி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதாவது இந்த காணாமல் போன பையன் இருக்கிறான் இல்லைங்களா, இந்த பையனுடைய பெரிய தாத்தா வீடு அவங்க அப்பா சைடு, அவங்களுக்கும் இவங்களுக்கும் இந்த ரெண்டு ஃபேமிலிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவாம இருந்திருக்குது. ஆவாம இருக்கும்போது அந்த பெரிய குடும்பத்தில் என்ன இருக்குது, ஒரு 2 டெத்தாக இருக்குது. 2 டெத் ஆன உடனே என்ன இருக்குது, இவங்க ரொம்ப ஒரு இது என்னவா இருக்கும், அவங்க வந்து ஹெல்த் இஷ்யூ ப்ராப்ளத்தினால இறந்துருக்கிறாங்க. உடனே அந்த பெரிய குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அண்ணன் குடும்பத்தை சேர்ந்தவங்க இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக யோசிக்கணும். உடல்நிலை சரியில்லாமல் போய் இறந்து போகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து இயற்கை தான், யாருமே தடுக்க முடியாது. இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு கடைமட்ட குடிமகனாக இருந்தாலும் சரி, உடம்பு சரியில்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. மீண்டு வரதும் மீண்டு வராததான் மேலே இருக்கிறவங்க கையில் தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி தான் வந்து யோசிச்சிருக்கணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே வந்து கோமாளித்தனமான ஒரு வேலையை பண்ணுறாங்க. உடனே பணம் கொடுத்து ஏமாறணுங்கிறதுக்கோசரமேவோ என்னவோ தெரியல, ஒரு மந்திரவாதி போய் பார்த்துருக்குறாங்க. அடுத்தடுத்து என் குடும்பத்தில் இந்த மாதிரி நடக்குது, என்ன காரணம்னு சொல்லிட்டு உடனே அந்த ஆள் சிக்கனாண்டா சேகருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறாரு, ஓகே நான் மந்திரம் போட்டு பார்க்குறேன், சோழி போட்டு பார்க்குறேன், இதை போட்டு பார்க்குறேன், அதை போட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதை இதையும் பண்ணி ஒரு குறிப்பிட்ட தொகை கறந்துருக்கிறாரு. கறந்துக்கிட்ட வாட்டி உன் குடும்பத்தில் இந்த மாதிரி சண்டை இருக்குமே அப்படின்னு சொல்லி அதை இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு உன் குடும்பத்தில் உன் தம்பி குடும்பத்துலேருந்து ஒரு 17 வயசில் ஒரு பையன் இருக்கிறான், அந்த பையனால தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, அந்த பையன் பிறந்த நேரம் சரியில்லை, அதனால தான் உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்து 2 பேர் இறந்துருக்கிறாங்க, நான் சொல்கிற மாதிரி கேளு, அந்த பையனை கொன்று போடலாம், இல்லைன்னா வந்து அடுத்தது உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் ஒரு 2 பேர் செத்து போயிடுவாங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை பரப்புறாரு. அந்த மந்திரவாதி வந்து பணம் கறக்கிறதுக்கோசரம் அதை புஷ் பண்ணுறாரு. உடனே அந்த என்ன பண்ணுறாரு, அப்படியா என் தம்பி விட்டு பையனை தூக்கிட்டு வந்துடுறேன், தூக்கிட்டு வந்து அவனை மர்க்கையா பண்ணிடலாம், அவனை நரபலி கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த பெரிய குடும்பத்தில் சொல்லிக்கிறாரு. இது வந்து போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்குது. இதெல்லாம் என்னடா இப்படி கூட நடக்குதாடான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம் நடந்திருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 15 நாளுக்குள்ளாடி இந்த விஷயம் நடந்திருக்குது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா செய்தி சேனலில் இதெல்லாம் காட்ட மாட்டாங்க, காட்டவும் கூடாதுன்றதை விட காட்ட மாட்டாங்க. ஏன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம ஊரில் இருக்கிற பிரச்சனையே தலைக்கு மேலே இருக்குது. நம்ம ஊரில் நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கவர் பண்ணாலே, ஒரு நாள் கவர் பண்ணாலே ஒரு வாரம் செய்தியில் போடலாம், அவ்வளோ பிரச்சனை நம்ம ஊரில் நடந்துட்டு இருக்குதுங்கிற காரணத்தினால அங்கே நடக்கிற விஷயத்தை இங்கே காட்ட மாட்டாங்க. நீ எப்படி சபரி கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆர்டிக்கலில் படித்தேன். ஆர்டிக்கலில் படித்ததன் காரணமாக அதன் விளைவாக தான் அந்த விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி நான் வந்தேனே. ஓகேங்களா? இந்த நரபலி இதெல்லாம் பிளாக் மேஜிக் இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் அதுவே போதும்.
Incoming voice call from Selvi on SIM SIM 2.
ஓகேங்களா? எல்லாரும் நல்லா இருங்க, ஆரோக்கியமாக இருங்க.